ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். Kallakurichi ஏற்பட்ட இந்த மாபெரும் விஷசாராய சாவுகளில் கொத்து கொத்தாக நமது தமிழக மக்கள் அங்கு செத்து மடிந்திருக்கிறார்கள். இதை குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கொண்டு வந்து சில கருத்துக்களை இன்றைக்கு பேரவையில் நான் முன்வைத்திருக்கிறேன். அதாவது, இந்த கள்ளச்சாராய சாவுகள் நடைபெறுகின்ற போது காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்வதாலேயோ அல்லது அவர்களை பணி நீக்கம் செய்வதாலேயோ இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்பட போவதில்லை. குறிப்பாக காவல்துறையினருக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது, அது எந்த துறையாக இருந்தாலும். ஆதலால் முதலில் அரசுகள் அந்த காவல்துறையில் இருக்கிற கடைநிலை காவலர் தொடங்கி டிஜிபி வரையிலான அனைத்து காவலர்களுக்கும் அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும், குறிப்பாக அவர்களுக்கான சம்பள உயர்வுகள், அது நீங்கள் ஐந்து மடங்கு கொடுங்க, பத்து மடங்கு கொடுங்க, அதேமாதிரி அவர்களுக்கான வீடு, அவருடைய குழந்தை செல்வங்கள் படிப்பதற்கான ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி, இது போன்ற அடிப்படை வசதிகளை அனைத்தையும் செய்து கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு காவல்துறையினுடைய கவன குறைவினால் அல்லது அவர்களுடைய துணையோடு அல்லது அவர்கள் உடந்தையோடு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டாலோ அல்லது காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டாலோ அல்லது இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டாலோ அந்த காவல் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு முதலில் பணியிலிருந்து அவர்கள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவர்கள் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் இதற்கான நிரந்தர தீர்வு. சரி, இது போன்ற சம்பவங்களுக்கு காவல்துறையை மட்டும் நம்ம பொறுப்பாக்கிட்டு மற்றவர்கள் அனைவரும் தப்பித்துக் கொள்ளலாமானா அது கூடாது. அதனால தான் இன்றைக்கு சட்டப்பேரவையில் முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சிருக்கிறேன். அந்த பஞ்சாயத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் தொடங்கி அந்த பகுதியினுடைய வருவாய் விஓ என்று சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், வட்ட ஆய்வாளர், தாசில்தார், சட்ட ஒழுங்கு பார்க்கின்ற கோட்டாட்சியர் அனைவரும் இதற்கு பொறுப்பார்க்க வேண்டும். அதுபோன்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த பகுதியினுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த மாவட்ட அமைச்சர்கள் அவர்களும் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகளுக்கு பொறுப்பாக்கக்கூடிய நடவடிக்கைகளில் மாண்புமிகு முதலமைச்சர் ஈடுபட வேண்டும் என்கிற எனது கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன். அப்போதுதான் இந்த தொடர் கள்ளச்சாராய சாவுகள் நடைபெறும். காரணம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய தொகுதியிலே ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்தார்கள், ரெட்ஹில்ஸ் பகுதியிலே முப்பது பேர் இருந்தார்கள். ஒவ்வொரு ஆட்சி காலத்திலும் ஐம்பது பேர், முப்பது பேர், எண்பது பேர் என்று மனித உயிர்கள் மிக மோசமாக சாகடிக்கப்படுகிறது. ஆனால் இதற்கு காரணமானவர்களை அந்த நேரத்தில் மாற்றம் செய்வதும் சஸ்பெண்ட் செய்வதோடு இது நின்று விடுகிறதை தவிர இதனுடைய அடி வேறு ஆழம் எங்கிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு பொதுமக்கள் போய் ஒரு எஸ்பியோ கலெக்டரோ மனு கொடுக்க போனால் சில இடங்களில் கலெக்டர் மனு வாங்குறது இல்லை, ஆர்டிஓ இல்லை டிஆர்ஓ வாங்க சொல்லிட்டு கலெக்டர் போயிடுறாரு. சில எஸ்பிகள் மனு வாங்குறது இல்லை, எஸ்பி இன்ஸ்பெக்டர் மனு வாங்குறாங்க. அதே மாதிரி இந்த சிஸ்டத்தில் சில மாற்றங்களை செய்யணும். நான் ஏற்கனவே கடந்த கூட்டத்தொடரில் ஆளுநர் மற்றும் சட்டமன்றம் குறித்து பேசுகின்ற போது சொன்னேன், ஒரு டிஎஸ்பியை இல்லை ஒரு ஏடிஎஸ்பியை வேலை வாங்கக்கூடியவர் ஒரு எஸ்பி இன்ஸ்பெக்டர் எப்படி வாங்க முடியும்?
அதனால் அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கை குறைந்தபட்சம் ஒரு டிஎஸ்பி ரேங்கில் உட்கார வைங்க. டெட்டாச்மெண்ட் என்கிற உளவு பிரிவில் ஒரு இன்ஸ்பெக்டர்ஸ் ரிப்போர்ட் போட்டு எஸ்பியை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ அதற்கு ஒரு ஏடிஎஸ்பி லெவலில் அந்த டிஸ்ட்ரிக்டினுடைய அதிகாரியை உட்கார வைங்க. அப்போ தான் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி லெவலில் அதிகாரிகளை விரட்டி வேலை வாங்க முடியும். ஆக அந்த சிஸ்டத்தில் கொலாப்ஸ் இருக்குது. இதையெல்லாம் நான் சரி பண்ணுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இந்த எத்தனால், இந்த மெத்தனால், இது ரெண்டையும் கலக்கிற விஷயங்கள், இது எந்த கம்பெனியில் ஆந்திராவிலேருந்து போன சாவுக்கு வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்னுடைய கடலூர் மாவட்டத்தில் அங்கே கடலூரில் இருக்கிற ஷிப்காட் இண்டஸ்ட்ரியிலேருந்து அங்கு கடத்தப்பட்டு கொரோனா காலத்தில் தமிழ்நாடு முழுக்க விநியோகம் செய்யப்பட்டிருக்கு. அது ஆதாரப்பூர்வமாக எழுத்துப்பூர்வமான நான் உயரதிகாரிகளுக்கு கொடுத்தேன். இதுவரையில் அது மீது கொலை வழக்கு பதிவு செய்யலை. இன்னைக்கு ஐம்பது பேருக்கு இத்தனை எஸ்பி, இத்தனை டிஎஸ்பி, இத்தனை இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட் செய்கிற, மாறுதல் செய்கிற நம்முடைய உயர் அதிகாரிகள், நம்முடைய அரசு, அந்த மூன்று பேர் உயிர் உயிர் தானே, அந்த மூன்று பேர் உயிருக்கு காரணமாக இருந்த அந்த நிர்வாகத்தின் மீது கொலை வழக்கு பதிவு செய்யலை. அது சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் யாரும் சஸ்பெண்ட் செய்யல, மாற்றம் செய்யப்படலை. அப்போ அந்த கருப்பாடுகளை காப்பாற்றிய அதிகார வர்க்கம் யார்? இது போன்ற அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் நான் முன்வைத்திருக்கிறேன். கடிதமாக டிஜிபி, முதலமைச்சர், உள்துறை செயலாளர், கலெக்டர், எஸ்பிக்கெல்லாம் கொடுத்துருக்கிறேன். ஆனால் இந்த கருப்பாடுகள் ஏதோ ஒரு அரசியல் உயர் பதவியில் இருப்பவர்களை அணுகி அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்கள். இந்த நிலையெல்லாம் கூடாது. அதனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மிக சரியான இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த இரும்பு கரம் என்பது இந்த குற்ற செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள். ஒரு லாக்அப் டெத்து வருது, உதாரணத்துக்கு உங்களுக்கு தெரியும், எங்கள் என்னுடைய தொகுதியில் ஒரு முந்திரி வியாபாரி இட்டு போய் வச்சு அடித்து ரிமாண்ட் பண்ணாங்க. அவர் இறந்துட்டார் ஜெயிலில். அவரை கொண்டு வந்து வச்சு உடலை ஒரு மாதம் வச்சு போராடி ரீபோஸ்ட்மார்ட்டம் வாங்கி உயர்நீதிமன்றமும் மனித உரிமை ஆணையம் அது காவல்துறைய துன்புறுத்தலாலும் அடித்தால தான் அவர் இறந்திருக்காருன்னு ரிப்போர்ட் இருக்குது. ஆனால் இன்று வரையிலும் அந்த காவல்துறை அதிகாரி சட்ட ஒழுங்கிலே இருக்கிறார் அதே மாவட்டத்தில். அப்போ அந்த அதே மாவட்டத்தில் இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரியை காப்பாற்ற அரசியல்வாதி யார், அதிகார வர்க்கம் யார்? இப்போ இதை நான் எத்தனை முறை சட்டமன்றத்தில் பேசுறது? ஆக முதலமைச்சர் அவர்கள் கடுமையான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தணும். அது யாராக இருந்தாலும், அது எந்த அரசியல் கட்சி பிரமுகர், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி யாரும் என்று பாரபட்சம் இல்லாமல் இது போன்ற கொலைகளுக்கு ஐம்பது உயிர்னா சாதாரணமா? இன்னும் நூற்றி பதினாறு பேர் சிகிச்சையில் இருக்கிறாங்க. இந்த நூற்றி பதினாறு பேர்ல இன்னைக்கு புதுவை ஜிப்மர் இருக்கிற பதினாறு பேரும் எந்த நேரத்திலும் இறக்கலாம் என்று ஜிப்மர் டைரக்டர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆக இந்த மனித உயிர்கள் மலிவற்ற உயிர் என்று பார்க்கின்ற இந்த பியூரோக்ரசி யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். முதல்ல இந்த கொரோனா காலத்தில் பொதுமக்களை, எம்எல்ஏக்களை, மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்கிறதுக்கு இடைவெளி ஏற்படுத்தி கிளாஸ் அமைச்சுக்கிட்டாங்க சில காவல்துறை டிஜிபி, ஏடிஜிபிலாம். இன்னைக்கு அந்த கிளாஸ் அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. அதே மாதிரி எஸ்பி, கலெக்டர், டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து எல்லா உயர் அதிகாரிகளும் பதினஞ்சு அடி டிஸ்டன்ஸ். ஆசி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, தமிழ்நாடு அரசாங்கம் புரோட்டோகால் சொல்லுது சீஃப் செக்ரட்டரிக்கு மேலானவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்று. ஆனால் ஒரு டிஸ்ட்ரிக்டோட எஸ்பியா இருக்கிறவன் சேர் போட்டு பக்கத்தில் உட்கார வச்சு என்ன உங்களோட கிரீவன்ஸ் சொல்லுங்கன்னு சொல்ல மறுக்கிறார்கள். பல ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களே இன்றைக்கு எஸ்பி, கலெக்டரை பார்க்க முடியல. இங்க இருக்க உயர்துறை அதிகாரிகளை பார்க்க போனாக்கா வெயிட் பண்ணுங்க மேடம் மீட்டிங்ல இருக்காங்க, சார் மீட்டிங்ல இருக்காங்கன்றா. அதுதான் நான் கேட்டேன். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் நாங்கள் ஒன் டு ஒன் செக்ரட்டரியோட, கலெக்டரோட, எஸ்பியோட நேருக்கு நேராக டேபிள் உட்காந்து பேசுவதற்கு என்ன தீண்டப்படாதவர்களா?
ஏன் இந்த அதிகார வர்க்கம் இப்படி திமிர் பிடித்து அலைகிறார்கள்? இன்னும் சொல்ல போனா இங்க வடநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கிற குறிப்பாக பல்வேறு இந்த திமுக அரசினுடைய கருத்து இல்லை சித்தாந்தத்தில் மாறுபடுற சில அரசுகள் கம்ப்ளீட்டா இந்த அரசுக்கு என்ன கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தன்றோண்டித்தனமான சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. உதாரணத்துக்கு என்னுடைய தொகுதியில் மக்களுக்கான திட்டங்களை ரெண்டு மாவட்ட அமைச்சர், எம்எல்ஏக்கள், கலெக்டர் தலைமையில் ஒரு குழு கூடி ஒரு ஸ்கீமை நாங்கள் தேர்வு பண்றோம். இங்க வடநாட்டு அதிகாரி ஒருத்தர் ஒரு ஆய்வுன்ற பெயரில் வந்து அந்த அமைச்சர் எம்எல்ஏக்களால் தேர்வு பண்ண திட்டத்தை அவர் மட்டும் ரத்து பண்ணிட்டு போறார். அந்த அதிகாரம் அவருக்கு யார் கொடுத்தா? அந்த கமிட்டி, அந்த கமிட்டி கூடி எடுத்த முடிவை டிசைட் பண்றார். அதே மாதிரி இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பல்வேறு துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் தெரியாமே சில அதிகாரிகள் அவங்க தன்னிச்சை நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதையெல்லாம் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். ஏற்கனவே சட்டமன்றத்தின் போது பேசுகின்ற போது சொல்லியிருக்கிறேன். ஆக இது எல்லாம் இது மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்தாதான் இது போன்ற கொடூரமான மனித உயிர்கள் பலியாவது தடுக்கப்படும். அதிகார வர்க்கத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் கைது செய்யப்பட்டு சட்ட முன் நிறுத்தப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இருநூத்தி முப்பத்தி ஏழு எம்எல்ஏ ஒரே எம்எல்ஏ நான் பேசினேன். ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டு காரணமான அந்த எஸ்பி, அந்த ஐஜி, கலெக்டர் அவங்கள கொலை வழக்கில் பதிவு செய்யணும்னு. இன்னைக்கு நீதியரசருடைய ஆணை அறிக்கை வாங்கி வச்சுக்கிட்டா போதாது, நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னேன், சட்டமன்றத்தில் பேசினேன். இன்னி வரைக்கும் அவர்கள் மீது நடவடிக்கை இல்லை. அப்ப அவர்களை காப்பாற்றுகிற சக்தி எது? ஆக அதனால் முதலமைச்சர் அவர்கள் இனியும் இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துகிற, கெட்ட பெயர் ஏற்படுத்துகிற, சித்தாந்த ரீதியாக கருத்தியல் ரீதியாக அவங்களோடு மாறுபடுகின்றவர்கள் இங்கே உள்ளே உட்கார்ந்து கொண்டு உங்க இந்த இந்த அமைச்சருக்கே கட்டுப்பட மாட்டேன்றாங்க. அமைச்சர் சொல்றதே செய்ய மாட்டேன்றாங்க, எம்எல்ஏக்கள் சொல்றதே கேட்கறது இல்லை, எம்எல்ஏக்கள் சந்திக்க மறுக்கிற இந்த ஆணவம் இந்த அதிகார வர்க்கத்துக்கு எப்படி வந்தது? ஆக முதலமைச்சர் அவர்கள் இவர்களை சாட்டை கொண்டு இவர்களை தன் கையகத்தில் கொண்டு வந்து ஆட்சி அதிகாரத்தை நடத்த வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். இந்த வேண்டுகோள் ஏற்கப்பட்டு இது நடைமுறைக்கு வந்தால்தான் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகள், இந்த கஸ்டோடியல் டெத்து, நீதிமன்ற காவல் மரணம், காவல் நிலையத்தில் சித்திரவதை, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுவது தடுத்து நிறுத்தப்படும் என்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கருத்தாக பல கூட்டத்தொடர்களை நான் பதிவு செய்திருக்கிறேன். அது அனைத்தும் இதற்கு பிறகாவது ஒரு முடிவு எட்டப்பட வேண்டும் என்பது எமது வேண்டுகோள் என்பதை இங்கு பதிவு செய்கிறேன். காரணம், இங்கே நான் இதை பதிவு செய்யறதுக்கு நான் பேசின வீடியோவை அந்த ஸ்பீச்சோட கிளிப்பிங்லேருந்து கேட்டால் தரமாட்டேன்றாங்க. ஆனால் சட்டமன்ற குறிப்பில் இடம்பெறுது. அது வீடியோவை கொடுக்கறதுல என்ன இருக்குது? அதை ஒரு சில நான் சொன்ன இந்த லாபி வடநாட்டு அதிகாரிகள், நீங்கள் கேட்கலாம் வடநாட்டு அதிகாரினா யாருன்னு உங்களுக்கு தெரியும்ல. டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பச்சை தமிழன் ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வுரிமையை பறிக்கின்ற வகையில் இந்தியாவைச் சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் டிஎன்பிஎஸ்சியில் தேர்வு எழுதி டைரக்டராக நீதிபதியாக, டைரக்டராக குரூப் ஒன் ஆஃபீஸராக, கோட்டாட்சியராக, நீதிபதியாக வரலான்னா இருபத்தஞ்சு வயசுல சீஃப் செக்ரட்டரி உட்காருவான் வடநாட்டுக்காரன். இது எந்த கட்சியும் கண்டுபிடிக்கல, எந்த எம்எல்ஏ கண்டுபிடிக்கல. நான் கண்டுபிடித்து போராடி டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒரு லட்சம் பேரை திரட்டி கோர்ட்டை முற்றுகையிட்டு தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்த பிறகு அவரிடத்தில் பலமுறை மன்றாடி போராடி ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இனி தமிழ்நாட்டில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் இந்த மண்ணில் பூர்வீகம் கொண்டவர்களுக்கும் நீங்கள் அந்த பதவிக்கு கொடுக்கணும்னு சொல்லி அந்த மாற்றத்துக்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த அதுல ஒரு வரி தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்கள் சேருங்கன்னு சொன்ன, அதற்கு எதுக்குதான் பியூரோக்ரசி? ஆக இதையெல்லாம் இங்கு சூழ்ச்சி நடைபெறுகிறது. தமிழ்நாட்டுடைய உரிமைகள், தமிழ் சமூகத்தின் வேலை வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டுடைய வணிகம் பறிக்கப்படுகிறது. இந்த நாட்டில் யார் சீஃப் செக்ரட்டரி, யார் டிஜிபி, யார் கமிஷனர் வர வேண்டும், அவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும், அவர் எந்த சித்தாந்தத்தை கொண்டவராக இருக்க வேண்டும் என்பதை இங்கு இருக்கிற வடநாட்டு சில அசோசியேஷன் தீர்மானிக்கிறான். இதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். இது எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு நாட்டுடைய உயர்ந்த பதவிகள் அமர்ந்து கோல வச்சுவதற்கு வாய்ப்பு இல்லையா, திறமைகள் இல்லையா? ஆக இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் இனியாவது மிக கடுமையான நடவடிக்கைகளுக்கு இந்த அதிகாரிகள் மீது எடுக்க வேண்டும் என்ற நேரத்தில் வேண்டுகோள் கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா சில அதிகாரிகள் முதலமைச்சருக்கு தகவல் சொல்றதுக்கு முன்னாடி அண்ணாமலைக்கு தகவல் சொல்றான், கவர்னருக்கு தகவல் சொல்றான். இது எப்படி நடக்குது? ஆக இவற்றையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் களைய வேண்டும், உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிற என்னுடைய பல கூட்டத்தொடரில் பேசியிருக்கிறேன். இந்த கூட்டத்தொடரிலும் சில கருத்துக்களை பேசியிருக்கிறேன். ஆனால் முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசும் இதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் உயிரிழந்த குடும்பங்களுக்கான நிவாரணமாக இருக்கட்டும், அவர்களுடைய வேலைவாய்ப்பு உறுதியாக இருக்கட்டும், அந்த குழந்தை செல்வங்கள் தாய் தந்தையர் இறந்தவர்கள், தந்தை இறந்தவர்களுக்கு என்று தற்போது அறிவித்திருக்கிற இந்த உதவியெல்லாம் அந்த ஏதுமற்ற அப்பாவி உழைக்கின்ற தாழ்த்தப்பட்ட மிக பிற்படுத்தப்பட்ட ஏழை குடியில் பிறந்த குடி இந்த இந்த சாராயம் குடிச்சு செத்து போறது தப்பு தான், அது கள்ளச்சாராயம் குடிக்கிறது தப்பு தான். ஆனால் அதுக்காக சில தலைவர்கள் அந்த குடும்பத்துக்கு நிவாரணம் தரலாமா, அந்த குடும்பத்து பிள்ளைகளுக்கு வேலை தரலாமா, உடனே முதலமைச்சர் பொறுப்பேற்று விலகுங்க என்று சொல்வதெல்லாம் ஏற்புடைய செயல் அல்ல.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.